മമ്മൂക്ക പങ്കചോട്ടിലെ താമസിച്ചു ഞാൻ ഒരു ചെറിയ ലോജിൽ താമസിച്ചു അതെ പങ്കജാം ഇല്ല ഇല്ല ഞാൻ പങ്കജോട്ടിൽ അവിടെ ഉണ്ടാവും അത് അടുത്ത് കുറച്ച് തൊട്ടടുത്തൊരു ഉണ്ട് അവിടെ ഞാൻ താമസിച്ചു സോ വാക്കിംഗ് പോകുമ്പോൾ ഞാൻ നടന്നിട്ട് ഒരു ദിവസം ഞാൻ ഈ ഹോട്ടലിൽ താമസിക്കും വിചാരിച്ചിട്ട് ഞാൻ പോകും ഇല്ല ഞാൻ ടൈം

ஆ ஆ ஆ இல்லை எனக்கு இந்த அந்த லைட்டிங் பற்றி ஃபுல் க்ரெடிட்னு நான் என்னோட டிஓபி ஈஸ்வரர் சர் தான் கொடுப்பேன் ஆனால் நான் அவர்கிட்ட கிட்டே கதை சொல்லும்போதே எனக்கு ஒரு வார்ம் டோன் பணம் ஃபுல்லாக இருக்கணுன்றது இருந்தது எனக்கு இப்போ இப்போ தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல எல்இடி போட்டாங்க ஒயிட் லைட்ஸ் தான் இருக்குது ஆனால் நான் வந்து ஐ டூ த லிபர்ட்டி எனக்கு அந்த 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 வார்ம் ஹை இந்த படம் இருக்கணுன்றது இருந்தது ஏன்னா ஒரு படம் அதோட கதை தான் எல்லாத்தையும் டிமாண்ட் பண்ணுது நான் பர்பஸாக இதை வந்து இப்படி பண்ணணும்லாம் யோசிக்கல அந்த சீன் நம்ம எழுதும் போது இப்படி இருக்கணும் அப்படின்னு மைண்டில் வந்திருக்கும் இல்லையா அதை என்னோட டியோப்ளிகேட்டை சொன்னேன் அண்ட் இல்லை இதில் டு ஆட் ஆக்வலாயிட்டு டேட்டை ஷூட் செய்யும்போது நம்மளுக்கு அல்ல ஒரு கேமராமன் இன்னும் வளர நல்ல ஷாட்ஸ் கலர்ஸ் கிட்டும் நைட்டுன்னு வச்சால் நார்மலி பீப்பிள் கோ டே ஃபோர் நைட் இல்லை ஒரு ஒரு சோர்ஸ் சோஷலைஸ் வச்சிட்டு குறைச்ச அத்தையொள்ளு ப்ஷே அங்கே குறச்ச நைட் சீன்ஸ் டே சீன்ஸ் ஆனால் அங்கே பேலன்ஸ் செய்யும் ஈ படம் முழுவதும் முழும் நைட்டில் எடுத்ததா சோ அவரோட பணி எந்த ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷாட்டும் ஹேட் டு லுக் பியூட்டிஃபுல் ஸோ அதில் சிலப்பம் இப்போ ஞாபக த்ரீ ஹண்ட்ர்ட் ீஸ் ஷாட் லாஸ்ட் ஒரு பாக்வொர்க் செய்யும் ரூபாய் ஒரு லைட் மாத்திரே வச்சு ஒரு பவுன்ஸ் வச்சுக்கு ரெண்டு மூணு வாட்டர் கேன் வச்சிட்டு ஷூட் செய்து அத்தையொள்ளு சோ சிறிய விஷயங்களையும் யூ கேன் கெட் சின்ன சின்ன லைட்ஸ் அங்கே டிஃபரண்ட் ஆயிட்டு இருக்கணும் मैं क्रिएट आजे एंड मैं क्रिएट आल्सो एंड बोथ हैव ब्यूटीफुल हार्ट्स सूरज नया बार न्यू आई विल सी इट एंड बट मिन्न बाय आई शुड टेल अबाउट मनी आल्सो मनी नागर जेमनी चेंबो निहान इन्हीं की इ कदर आई वाज लाइक या इट्स नाइस इट्स एक्साइटिंग ये दो मिसिंग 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 नो அப்போது அவர் வந்துட்டு ஒரு லன்ச் ப்ரேக்கில் ஒரு ரெண்டு ரெண்டு சீன் நாங்கள் எடுத்தோம் எடுத்துகிட்டு ஐ வாஸ் லைக் ஓகே இன்னும் கொஞ்சம் ஏதாவது அப்போது மணி வந்துட்டு அபிநயிச்சு அண்ட் சம்திங் ஹிட் இட் அப்போது லஞ்ச் பிரேக்ல பெட்டுன்னு அயால் மெமிக்கரி தொடங்கி பாம்பா மாதிரி ஒட்டகமாக மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் செய்யும் நான் ஐ வாஸ் லைக் அந்த டேரெக்ட் செட்ஸ் தான் இது யூஸ் பண்ணலாம் அண்ட் அங்கேயே ஆ கேரக்டர் மாறி லைக் பெட்டி கோழியாக மாறும் யூனோ அங்கே சோ த மொமெண்ட் தட் அது கண்ட சேஷம் ஐ தாட் ஓகே மூவி அத்தையும் ஸ்ட்ரெங் தண்ணு அட் த சேம் டேம் எங்களுக்கு அவரோடு எப்பவும் அவரோட வளர ஜோவியல் வளர வளர கேர்லெஸ் ஆக்ட் இல் பி கேஜுவல் எனக்கு அது வளர்ட்ட ஒரு விஷயம் இட்ஸ் எ ஹியூஜ் லாஸ் ஐ மீன் ஆஸ் எடுத்து லாஸ் இண்டஸ்ட்ரிஸ் பியூட்டிஃபுல் பேர்சன் சுராஜ் அஃபோர்ஸ் ஆல்ரெடி ஃபான்டாஸ்டிக் ஆல்ரௌண்டர் இப்போ அத்தூர் கூட